அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. மக வந்து சார் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தப்பு சார். ஏன்னா என் புருஷன் தப்பு பண்ணியிருப்பாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அவர் எந்த ஒரு தப்பு பண்ணல சார், அதுதான் உண்மையும் கூடன்றாங்க. ஆனால் நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன், ஏன் சார் நான் சொல்கிறத நம்ப மாட்டேங்கிறீங்க? இங்கே பாரும்மா, இப்போதைக்கு எங்களால் எதுவும் நம்ப முடியாது சரியா, எங்ககிட்ட இருக்கிற விஷயம் இதுதான், நீ சொல்கிறத நாங்கள் எப்படிம்மா நம்புறது அப்படின்றாங்க. ஆதாரத்தோடு நிரூபித்து அப்புறம் சூர்யா மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபணமும் ஆயிடுது. சூர்யா மகாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா மகா என்ன ஆயிருக்குன்னு தெரியாதுன்றாங்க. நான் இந்நேரத்துக்கு வெளியே இருந்திருக்கணும்னான்னு கூட தெரியல, உன்னால தான் இப்போ நான் வெளியே வந்திருக்கேன். சூர்யா தப்பு பண்ணாத நீங்கள் எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும், அதுக்காக தான்றாங்க. அதுக்கு சூர்யா மகாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. இந்த நிமிஷம் நினைச்சாலே எனக்கு அவ்வளோ கவலையாக இருக்குது தெரியுமா, ஏன்னா நீ மட்டும் சரியான நேரத்தில் வரலன்னு என்னோட லைஃபே போயிருக்குன்றாங்க. சூர்யா நான் அப்படி உங்களை விட்டுருவேனா, இங்கே பாருங்க நான் விட மாட்டேன் அப்படின்றாங்க. சூர்யாவை வெளியே விட்ட விஷயம் தெரிஞ்சுட்டு பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க கௌதம். என்னது சூர்யா வெளியே விட்டாங்களா, எப்படி விட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கௌதம் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.